ஓகே, இதுதான் முன்பக்கம். இது பார்த்துட்டியல். அப்படியே பாருங்க, நாலு திசையும் காட்டுறேன்னா. இது ரேமோல் வந்து நிற்கிற இடமாம். ஒரு ரேமோண்ட் வந்து இருக்குது. இது அடுத்த பக்கம். இங்காலேயும் ஒரு ஒரு புதுவிதமாக பெயிண்ட் அடிச்ச ரே ரேமண்ட் வருது. நல்ல வடிவாக இருக்கு. வாங்க அப்படியே உள்பக்கம் போய் பார்ப்போம் என்ன. இப்போ ரயில்வே நிலையத்தின் உள்பக்கம் போகிறோம். இதில் இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் வேறுங்க எல்லாம் ஏதோ பிரச்சனை பட்டுன்றீங்கன்னா நாங்கள் அதுக்குள்ளே போகக்கூடாது. நாங்கள் இந்த பக்கம் வந்த வேலையை பார்ப்போம் என்ன. இந்தியாவில் ஒரு ஐயா மியூசிக்கும் போட்டு ஏதோ காசு வேணின்றீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் உள்பக்கம் பார்ப்போம் என்ன. இதுதான் மையப்பகுதி. இந்தியாவில் வந்து மூல் ஹவுஸ்ன்னு சொல்லி ஒரு பக்கத்தில் பிரான்ஸ் இந்த பார்டர் இடம். அதுக்கு போகிறதுக்கு இதுக்குள்ளெல்லாம் போகணுமா. போய் உள்ளுக்கு போய் அது உள்ளுக்கு பாஸ்போர்ட் டிக்கெட் வச்சுக்கிறார்கள் தான் அந்த உள்ளுக்கு போகலாம். போயிட்டு இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அது அப்பா அப்பம்மாங்க உள்ளு. ஆ, இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு. கியோஸ் எல்லாம் கிடக்கு. இந்தியாவில் ஒரு சாப்பாட்டு கடையும் கிடக்கு. ஒரு தமிழன் நினைக்கிற மாதிரி கிடக்கு. ஆ சாப் அண்ணா வணக்கம். ஆ யூடியூப் கொண்டு எடுக்கிறோம். ஆ சும்மா வாணம். சரியா, ஓகே, நன்றி. மக்கள் ஒரே பரபரப்பாக இருக்கு. இப்படியே போய் இதில் ஏதோ பெண்டாவும் குடிக்கணும், ஃப்ரீயாக வேண்டுவோம் பரபரப்பாக கொடுத்தான்றீங்கண்ணா. ஹலோ ஐயா, ஓகே, thank you. ஒரு ஃபெண்டாவும் தந்துட்டு நம்ம பாருங்க, ஃப்ரீயாக குடிக்கணும் மானப்பில். ஏதோ விளம்பரம் போலடாக்கு.
இதில் ஒரு படம் ஒன்று வச்சிருக்கணும். இதுதான் வானப்பின் நடு மைய பகுதி. இங்கே இன்றைக்கு ஏதோ விளம்பரப்படுத்தினோம். ஏதோ குழந்தை பிள்ளைகளுக்கு விளையாட்டு ஒழுங்கு காட்டி ஃபண்டாவும் குடிக்கணும். இதில் வந்து ஆட்கள் வந்து ரயினுக்கு வந்து வெயிட் பண்ணுறது எல்லாம் வெயிட் பண்ணின்றீங்க. அங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ரயில் மேடை இருக்குது. இங்கே டிக்கெட் அடிக்கிற இடம் இருக்குது. வாங்க, இதுலேயுமே ஏதோ விளையாட்டு காட்டினோம் குழந்தை பிள்ளைகளுக்கு பார்ப்போம் என்னன்னு. ஆ இந்த பந்துகளை வந்து குழந்தை பிள்ளைகள் விளையாடுனா இதை பரிசு குடிக்கணும் நம்மளோட ஆக்கள் விளையாடினோம். ஏ இதுக்கு இதை பரிசு கொடுப்பின மாமா. ஓகே, லிஃப்ட்டில் மேலே போவோம். இப்போ கீழே எல்லாம் பார்த்துட்டா மேலே மேல் பக்கத்தை பார்ப்போம். ஓ, ரெண்டு தட்டு இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஒரு தட்டுலாம் இப்போ நாங்கள் நின்றது. ஓ, இப்போ அடுத்த தட்டு தான் பார்க்க போகிறோம். அங்கே தான் மேலே தான் கடைகள் எல்லாம் கிடக்குன்னு சொல்லி. இப்போ நான் கீழே நின்ற பகுதியை பாருங்க, மேலே நின்று வடிவாக இருக்கு. அப்படி மேலேயும் அழகாகத்தான் இருக்கு. இப்போ நாங்கள் மேலே உள்ள கடைகளை பார்த்து கொண்டு சேர்ந்து ரயில்வே ஸ்டேஷன் ஏறுற இடத்துக்கு போகணும். இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு. அப்படியே இந்த சைட் ஃபுல்லாக கடை இருக்கு. ஒரு விதமான சாப்பாட்டு கடையெல்லாம் இருக்கு பாரு. பான் கடை, இது ஒரு பேக்கரி கடை போல இருக்கு எல்லாமே. அப்படியே வந்து இது ஒரு இடத்துக்கு இறங்குற பாதை. அங்கே வந்து பேக்கரியில் வந்து லைனில் நின்று வேண்டிய சாப்பாடு.
இப்போ வந்து ஒரு பக்கத்தை பார்த்து கொண்டு போகிறோம். இது வந்து பெரிய இடம் போலடாக்கு. ஓ ஒரு வீடியோவில் போட இயலாது போலடாக்கு. உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வீடியோலாம் இது போடணும் போலடாக்கு பாசல் நகரத்தை. இதுக்கு நாங்கள் எடுப்போம். எடுத்துட்டு உங்களுக்கு கட்டம் கட்டமாக காட்டுறேன். என்ன நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, என்னுடைய லிங்கை அனுப்பி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பெல் பட்டன் அமர்த்துங்க. ஊக்கம் தாங்க, தந்தால் தான் நான் மேலும் மேலும் நிறைய வீடியோகள் போட்டு கொண்டிருப்பேன். உங்களுக்கு நிறைய தகவல்கள் வந்து சேரும். ஓ உங்களுக்கு நிறைய காட்டுறதுக்கு ஆயிருக்கிறேன். சுவிட்சர்லாந்தை பற்றி நீங்கள் வீட்டை இருந்தே தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்க, இது அதில் ஒரு மீடியா மார்க்கெட்டுன்னு சொல்லி கிடக்க ஒரு பெரிய மார்க்கெட். அதோட முடியுது தொங்கல். ஓ அப்போ இனிமேல் நாங்கள் அடுத்த பக்கத்தை பார்ப்போம் என்ன. ஓ பாருங்க, இதில் ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்குது. இந்தியாவில் ஒரு பெண்கள் உடுப்பு கடை கிடக்கு. ஆ இதில் ஒரு குழந்தை பிள்ளைகள் இனிப்பு கடை கிடக்கு இருக்கா பாப்போம். நல்லா வடிவாக கிடக்கு இருக்கா பாப்போம்.
Einen Moment, Jessica. Ähm,
ஆ இங்கே விதம் விதமான இனிப்புகள் எல்லாம் இருக்குது.
hier auf der Seite haben Sie eine Säcklein und Handschuhe und dann können Sie sich schön, wie Sie wollen.
சின்னாக்களுக்குரிய
Ja, genau. Es ist einfach, ähm, schau, hier hundert Gramm entspricht zwei Gramm. Das geht per Gewicht. Bitte.
இங்கே எல்லாம் சிப்ஸ் ஐட்டங்கள் இருக்குது.
Ja, mach.
வாங்க அடுத்த பக்கம் பார்ப்போம். ம் தொங்கல்ல இந்த இனிப்பு கடையோட முடிஞ்சுது.
Voilà. Ici, comme ça, on l'a. Dans le kilo.
இதுக்குள்ள ஒரு பொம்மை கடை ஒன்றுடாக்கு.
இதில் ஒரு பொம்மை கடை ஒன்று இருக்கு, வாங்க பார்ப்போம் உள்ளுக்கு என்னென்ன பொம்மைகள் இருக்கு. இது உங்களுக்கு வந்து நாங்கள் பார்த்துன்னு உங்களுக்கு காட்டுவோம். ஆ இது சின்ன பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளோ. சின்ன பிள்ளை அந்த உடுப்பு கடை. ஒரு கோழி குஞ்சு அந்த தொங்கு. இது அந்த டூரிஸ்டோட வச்சிருக்கணும் நம்மளோட. இது அந்த இதுலேயுமே ஏதோ பிஸ்கெட்டு சாக்லேட்டுகளுடனே செய்து விற்கிற கடை ஒன்று இருக்கு போடாக்க. அதில் பார்ப்போம் அழகா முயல் சாக்லேட் சாக்லேட் கடை இது. இங்கே இதில் செய்கிற ஆயுதம் கிடாக்கு, செய்து தான் விற்கி நம்மளோட. ஓகே, இதுலேயே ஏதோ ஒரு மேக்கப் சாமான் கடையில் கடை போட, க்ரீம் மேக்கப், அதுதான் போட மேக்கப் கடை, பெண்களுக்குரிய மேக்கப் சாமான், வாசனை திரவியங்கள், வாசனை மெழுகுதிரி எல்லாம் கிடக்கு. இதுலேயும் ஒரு சாக்லேட் கலராக வாங்க பார்ப்போம். இது ஒரு இப்போ முயல் பெருநாள் வரப்போகிறோட இல்லை முயல் சாக்லேட்டில் வந்துருக்கு. இது ஆ இங்கே உடனே செய்து வச்சிருக்கணும். நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க, சந்தர்ப்பம் வந்தால் வேண்டிக் கொள்ளுங்க. இதில் ஒரு உடுப்பு கடாடாக போலடாக்கு, இதையும் பார்த்து கொண்டு போவோம். என்ன காரணம், மேல் தட்டில் சும்மா ஒரு தட்டுலேயே இவ்வளோ கடைகள் எல்லாம் இருக்கு. ஆ இது பெண்களுக்குரிய இடம் உடுப்பு. இதில் ஒரு பேக்கரி கடை பார்ப்போம் என்ன சாமான் இருக்கு.
பாருங்க, பேக்கரி ஐட்டங்கள் எல்லாம் விதமாக செய்து வச்சிருக்கணும். இங்கால ஒரு ஓ தாய்லாந்து சாப்பாட்டு கடையும் மற்றதவே ஜூஸும் அடித்து குடிக்கணும் போலடாக்கு. பாப்போம் என்ன சாப்பாடு இருக்குன்னு. ஆ இங்கே சூப் ஐட்டம். ஹலோ, சவாடி ஹா சவாடி ஹா. ஆ, இது வந்து தாய்லாந்து சாப்பாட்டு கடை போலடாக்கு. Yeah, okay, after come. இதில் ஒரு பிரேசில் நாட்டு பேக்கரி ஐட்டம் இருக்கான், பார்ப்போம். இருக்கான் சாண்ட்விச் வேர்ல்ட் அங்கத்தே பாருங்க, பிரேசில் ஹோனிக் இந்த நாட்டின் இது கிடாக்கு சாப்பாடு கீழே வித்தியாசம் இருக்கு. Pop sandwich item ம் உடனே உள்ளுக்கு உடனுடனே செய்து விற்கணும். ஸோ இதில் வந்து ஒரு கோப்பி விற்கிற கடை இருக்கான், பெரிய கடை ஒன்று. இதையும் பாரு பாப்போம். மக்கள் லைனில் நிற்கணும். இங்கேயும் வந்து சாண்ட்விச் ஐட்டங்கள் கிடக்குது. இதுலேயும் ஒரு சோட்டிஸ் ஐட்டங்கள் விற்கிற கடை இருக்குது பாருங்க. உடனுடனே போட்டு விற்கணும். இங்கே இறக்கி வச்சு கிடக்கு ரெடியாக. அவ்வளோ நீட்டாக இருக்குன்னு வேறு இங்கெல்லாம் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கு. மக்கள் எல்லாம் பரபரப்பாக நிற்கணும் ட்ரெயினுக்கு. எங்கள் எங்களோட ஆசியன் பக்கத்தில் இருந்தால் வந்து இறங்கி இருக்கணும் நம்மளோட. ஓகே உறவுகளே, இதை சுற்றி பார்த்துட்டோம் பார்த்துட்டோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சுவிஸிலிருந்து கிருஷ்ணா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.